அலங்கார கந்தனின் அழகு உற்சவம் தமிழர் வாழ்வோடும் வரலாற்றோடும் இறுக பின்னி பிணைந்து அடியவர்க்கெல்லாம் வேண்டுவனவற்றை அள்ளி அள்ளி கொடுக்கும் தமிழ் கடவுளின் கோவிலாக விளங்குவது நல்லூர் கந்தசாமி கோவில் என்றால் அது மிகையாகாது. ஒவ்வொரு வருடமும் ஆடி அமாவாசையில் இருந்து 6ஆம் நாள் கொடியேறி தொடர்ந்து 25 நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் முறையே 24ஆம் நாள், 25ஆம் நாள் நடைபெறும் தேர் திருவிழாவும் தீர்த்த திருவிழாவும் முக்கியமானதாகும். இவ்வாண்டு 15/8/2010 அன்று கொடியேற்றம் நடைபெற்று 7/9/2010 தேர் திருவிழாவும் 8/9/2010 அன்று தீர்த்த திருவிழாவும் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. கடந்த 30 வருடங்களாக இடம்பெற்ற யுத்தம் காரணமாக யாழ்ப்பாணத்தில் உள்ள பல கோவில்களின் உற்சவங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் முருகனின் கருணையாலும் பக்தர்கள் அவன் மேல் வைத்த அளவிட முடியாத பக்தியாலும் நல்லூர் Kanthanin உற்சவங்களுக்கு எந்தவிதமான இடையூறுகளும் ஏற்படாமல் அங்கு சிறப்பான முறையில் மகோற்சவங்கள் இடம்பெற்றுள்ளன. ஆனாலும் காலத்தின் தேவை கருதி 1983ஆம் ஆண்டு மற்றும் 2006ஆம் ஆண்டுகளில் சிறிய தேரில் சுவாமி வீதிவலம் வந்தமை குறிப்பிடத்தக்கது. நல்லூர் கந்தசாமி கோவிலின் நிர்வாகம் மாப்பாண முதலியார் குடும்பத்துக்கே உரித்தான தனித்துவமான ஒன்றாகும். இந்த வருட திருவிழாவானது மாப்பாண முதலியார் குடும்பத்தின் 276வது வருட திருவிழா என்பதுடன் தற்போது நல்லூர் கந்தனுக்கு தன் சேவைகளை செய்து வருபவர் மாப்பாண முதலியார் குடும்பத்தின் 10வது அதிகாரியான குமாரதாஸ் மாப்பாண முதலியார் என்பது குறிப்பிடத்தக்கது. மாப்பாண முதலியார் குடும்பத்தின் 6வது அறங்காவலருடைய காலகட்டத்தில் தான் தற்போது சிறப்பாக நடைபெறும் மகோற்சவங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. மாப்பாண முதலியார் குடும்பத்தின் 7வது அதிகாரியான ஆறுமுக மாப்பாண முதலியார் கப்பலோட்டிய தமிழர்களில் ஒருவர் என்பதுடன் நல்லூர் கோவில் கட்டட வேலைகளுக்காக ரங்கூனிலிருந்து கட்டட பொருட்களை இங்கு கொண்டு வந்தவர் என்பது சிறப்பான ஓர் அம்சமாகும். மேலும் ஆரம்பத்தில் 10 நாட்கள், பின்னர் 15 நாட்கள் என்று நடைமுறையில் இருந்த மகோற்சவங்கள் இவருடைய காலத்தில் 25 நாட்கள் என்று மாற்றம் பெற்றதுடன் அந்த நடைமுறையே தற்போதும் பின்பற்றப்படுகிறது. மாப்பாண முதலியார் குடும்பத்தின் 8வது அறங்காவலரான ரகுநாத மாப்பாண முதலியார் நேரம் தவறாத பூஜை முறையை அறிமுகப்படுத்தினார். தற்போதும் கோவில் நிர்வாக உறுப்பினர்களுக்காகவோ அல்லது உபயகாரர்களுக்காகவோ கோவிலின் வழமையான பூஜை வழிபாடுகள் காத்திருப்பதில்லை. அது மாத்திரமல்லாமல் தேர் திருவிழா தினத்தன்று காலை 7 மணிக்கு முருகன் தேரில் வீற்றிருந்து வீதிவலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் நடைமுறையிலும் இன்றும் மாற்றமில்லை.
மேலும் கோவிலில் பக்தர்கள் எந்தவித வேறுபாடின்றி இறைவனை வழிபடுவதற்கு அர்ச்சனை சீட்டு வழங்கும் நடைமுறையையும் அந்த அர்ச்சனை சீட்டுகளை வழங்குவதற்காக ஒரு அறையையும் இவர் தன்னுடைய காலத்தில் உருவாக்கினார். இவரால் உருவாக்கப்பட்ட கோவில் அர்ச்சனைக்கான சீட்டு வழங்கும் அறை உள்ளே இருப்பவர் யார் என்று தெரியாத வகையில் உருவாக்கப்பட்டதுடன் பழமை மாறாத அந்த அறை தற்போதும் கோவிலுக்குள் உள்ளது. ஆனால் தற்போது அது பாவனையில் இல்லை. மாப்பாண முதலியார் குடும்பத்தின் 9வது அறங்காவலரான சண்முகதாஸ் மாப்பாண முதலியார் நடைபெற்றுக் கொண்டிருந்த திருவிழாக்களுக்கு பெருமை சேர்த்ததுடன் புது வடிவத்திலான வாகனங்களை தன் கற்பனைக்கேற்ற வகையில் உருவாக்கினார். தற்போது இந்த கோவில்களில் உள்ள மகர வாகனத்தின் மூல மகர வாகனத்தை இவர் உருவாக்கினார் என்பது பெருமையான ஒரு விடயமாகும். இவருடைய காலமான 1964ஆம் ஆண்டு நல்லூர் கந்தசாமி கோவில் புதுத்தேர் வெள்ளோட்டம் விடப்பட்டதுடன் சிதம்பரத்திற்கு அடுத்தபடியாக பஞ்சமூர்த்தி சுவாமி 5 வெள்ளி வாகனத்தில் வலம் வர தொடங்கியதுடன் அந்த பாரம்பரியம் தற்போதும் தொடர்கிறது. தேர் திருவிழா என்பது அழித்தலை குறித்து நிற்கிறது. அதனை கருத்தில் கொண்டு தேர் திருவிழா முடிந்து மீண்டும் கோவில் திரும்பும் மூர்த்திக்கு பச்சை சாத்தும் நடைமுறையை உலக கோவில் வரலாற்றில் அறிமுகப்படுத்தியவர் இவரே என்பது முக்கியமான ஒரு விடயமாகும். முன்னைய காலத்தில் நல்லூர் கேணி திருக்கோவிலுக்கும் மூல திருக்கோவிலுக்கும் இடையில் அரசுக்கு சொந்தமான பருத்தித்துறை வீதி அமைந்திருந்தது. மாப்பாண முதலியார் குடும்பத்தின் 10வது அறங்காவலரான குமாரதாஸ் மாப்பாண முதலியார் 1964ஆம் ஆண்டு மார்கழி மாதம் கோவில் கடமைகளை பொறுப்பேற்றார். அவரது அயராத முயற்சியின் பயனாக அரசு வீதி காணிக்கு பதிலாக கேணி திருக்கோவிலுக்கு வெளியில் உள்ள காணி அரசுக்கு மாற்றீடாக வழங்கப்பட்டது. மேலும் 2 கோவில்களும் ஒன்றாக்கப்பட்டு கோவில் சுற்று வீதி உருவாக்கப்பட்டு நல்லூர் கோவிலின் அமைப்பை ஒரு கோட்டைக்கு ஒப்பானதாக அவர் மாற்றி அமைத்தார். நல்லூர் கந்தசாமி கோவிலில் உள்ள மூலவருக்கு மாத்திரமல்லாமல் உற்சவருக்கும் சொக்கட்டான் பந்தலை வடிவமைத்து உருவாக்கி முழு கோவிலையும் சொக்கட்டான் பந்தல் மூலம் அலங்கரித்த பெருமை குமாரதாஸ் மாப்பாண முதலியாரை சாரும். தற்போது யாழ்ப்பாணத்துக்கே உரித்தான சொக்கட்டான் பந்தல் அமைப்பு இந்த திருக்கோவில்களோடு மாத்திரமல்லாமல் திருமணம், பூப்புனித நீராட்டு விழா போன்ற தமிழர் வாழ்வோடும் இரண்டர கலந்துள்ளது. யாழ்ப்பாணத்துக்கே உரித்தான தனித்துவமான கோவில் கட்டடக்கலைக்குரிய அம்சமாக வில்லு மண்டபம் போற்றப்படுகிறது. கட்டடக்கலைக்கு பெயர் பெற்ற இந்தியாவில் கூட கோவில் கட்டட அமைப்பு கோவில் கோபுரத்துடன் தான் ஆரம்பமாகிறது. ஆனால் கோவில் கோபுரத்திற்கு முன்னால் வில்லு மண்டபம் அமைக்கும் யாழ்ப்பாணத்துக்கே உரித்தான கட்டடக்கலைக்கு வித்திட்டவர் குமாரதாஸ் மாப்பாண முதலியார் ஆவார்.
பண்டைய காலம் தொடக்கம் தமிழர் வாழ்வில் முக்கியத்துவம் பெற்ற கோவிலாக இருந்து வரும் நல்லூர் நிர்வாக நடைமுறையில் தற்போதும் பழமையை பேணப்படுவது அதன் சிறப்பாகும். தற்காலத்தில் கூட நல்லூர் முருகன் கோவிலுக்கு வங்கிக் கணக்குகள், இணையதளம், கணனி வசதிகள் போன்ற நவீன வசதிகள் இல்லை. கோவிலில் கடமை புரிபவர்கள் முருகரின் அருளுக்காக தம்மை அர்ப்பணித்துள்ளார்கள். அவர்களுக்கான சம்பள பணம் சில்லறைகள் அடங்கிய துணி முடிச்சுக்கள் மூலம் தற்போதும் வழங்கப்படுகின்றன. இது பண்டைய மன்னர் ஆட்சி காலத்தை எமக்கு நினைவுபடுத்துகிறது. தற்காலத்திலும் 1 ரூபாய் அர்ச்சனை சீட்டுக்களை அங்கு விநியோகிக்கப்படுகின்றமை இன்னொரு வியப்பான செய்தியாகும். காரணம், வணங்காமுடி கோவில் என்று அழைக்கப்படும் நல்லூர் முருகனின் வளமான கோவில் தோற்றம், பிரம்மாண்டமான கோட்டை கொப்பான கோவில் கட்டட அமைப்பு, அழகிய சுத்தமான தேரோடும் நாட்புற வீதி, கட்டுக்கோப்பான நிர்வாக முறை, அலங்கார Kanthanin அழகு நகைகள் என்று அத்தனையையும் இந்த 1 ரூபாவால் சாதிக்க முடியுமா? முருகனின் அருள் இருந்தால் முடியாததென்று எதுவுமே இல்லை என்ற பதிலை கோவில் நிர்வாகம் எமக்கு தருகிறது. கடவுளின் சந்நிதியில் ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களையும் அழித்து இறைவனின் பாதார விந்தங்களில் பக்தர்கள் சரணடைய வேண்டும். கோவில் சந்நிதிக்குள் உபயக்காரர் என்று குறிப்பிடும் போது தன்னை அறியாமல் அந்த உபயகாரரை ஆணவம் வந்து ஆட்கொள்ளும். இதனை கருத்தில் கொண்டு நல்லூர் கோவில் சந்நிதிக்குள் உபயக்காரர் என்ற சொல் புழக்கத்தில் இல்லை என்பது இன்னும் ஒரு வரவேற்கக்கூடிய விடயமாகும். மேலும் கோவில் அர்ச்சனை சீட்டு வழங்கப்படும் இடம் ஒரு உண்டியலுக்கு ஒப்பானது என்பது இன்னொரு முக்கியமான விடயம். பக்தர்கள் 10 ரூபாவை கொடுத்தால் 10 அர்ச்சனை சீட்டுகள் வழங்கப்படும். தவிர 5 அர்ச்சனை சீட்டுகள் வழங்கப்பட்டு மிகுதி பணமாக 5 ரூபாய் பக்தர்களுக்கு வழங்கப்பட மாட்டாது. இதற்கான காரணம் அர்ச்சனை சீட்டு வழங்கப்படும் இடம் என்பது பண பரிமாற்றம் நிகழும் இடம் அல்ல என்பதுதான் காரணமாகும். நல்லூர் Kanthanin தெற்கு வீதி ராஜகோபுர வேலைகள் தற்போது மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சிறப்பாக நடைபெறும் கோவில் கட்டட வேலைகளுக்காக வெளியாட்களை கோவில் நிர்வாகம் நியமிப்பதில்லை. கோவிலில் உள்ள ஊழியர்கள் அனைவரும் இறைவனின் கோவில் திருப்பணிகளில் மிக ஆர்வத்தோடு பங்கு பெற்றுவார்கள். கோவில் கட்டட வேலைகளுக்காக பொறியியலாளர்கள், படவரை கலைஞர்கள் செய்யும் வேலைகளை கூட காலங்காலமாக கோவில் அறங்காவலர் குடும்பம் பொறுப்பேற்றுக் கொள்ளும் என்பது மேலதிக ஒரு செய்தியாகும். வடபகுதியில் உள்ள தமிழர்களுக்கு மாத்திரமல்லாமல் இன, மத, மொழி, நாடு பேதமின்றி முருகனின் அருள் பெற நினைக்கும் அடியவர்கள் அனைவருக்கும் அலங்கார Kanthanin உற்சவ காலம் சிறப்பானதாகும். நல்லூர் முருகன் தேரில் வீற்றிருக்கும் அழகை காண 1000 கோடி கண்கள் வேண்டும். அலங்கார கந்தனுக்கு பக்தர்கள் வாரி வழங்கிய அத்தனை தங்க நகைகளையும் அணிந்து தேரிலேறி அலங்கார கந்தன் வீதிவலம் வரும்போது கண்கள் பனிக்கும், உள்ளம் முருகா முருகா என்று உச்சரிக்கும்.